காலிலே செருப்பணியாமல் நிறைய பேர் அந்த பாத யாத்திரைக்கு நடந்து செல்வதற்காக முன்கூட்டியே காலில் செருப்பணியாமல் விரதம் இருப்பதும் எங்களுக்கு தெரியும். முருகரின் சாக்காக அரசியலை உள்ளே நுழைத்தவர் அல்ல. ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு. இந்த ஆட்சியுடைய நிலைப்பாடு இதுதான். எல்லோருக்கும் எல்லாம் எங்கள் உயிரினும் மேலான முதல்வர் அவருடைய வழி. அந்த வழியிலே இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து வெற்றிகரமான பயணமாக தொடரும்.
சார், மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவரோட வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை போயிட்டு இருக்கு.
இப்படிப்பட்ட சோதனையெல்லாம் இந்த ஆட்சி, இந்த கட்சி கடந்து வந்ததுதான்.
இன்றைக்கு நம் நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மரியாதை, நம் நாட்டுக்கு அதனால் ஏற்பட்டிருக்கிற ஒரு பொறுப்பு, ஒரு சாதாரணமான ஆளை நாம் பிரதமராக தேர்ந்தெடுக்க முடியாது. ஒரு தேவேகவுடாவையோ, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு கதைக்கு போனேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நானும் சோவும் படாத பாடுபட்டோம். போய் இங்கே போய் கருணாநிதியை பார்த்து, இவரை பார்த்து, அவர் சிதம்பரத்தை வேற போய் பார்த்து ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான் நான் அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து அரசியலில் தீண்டாமையை நாங்கள் அனுசரிக்க மாட்டோம். தீண்டாமையை அனுசரிக்க மாட்டோம்னு சொன்னாக்க பாஜகவை தீண்டாதுன்னு நினைக்க மாட்டோம்னு அர்த்தம் அதுக்கு அரச அரசியலில் அந்த பீரியடில். அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் போய் சந்திரபாபு நாயுடுவை பார்த்தோம். சந்திரபாபு நாயுடு சொன்னார், சார் இதெல்லாம் நடக்காது, வாஜ்பாய் எனக்கு பிடிக்குமே தவிர இங்கே எட்டு பர்சன்ட் முஸ்லீம் ஓட்டு இருக்குது, இந்த முஸ்லீம் ஓட்டு காலி ஆகிடும், நான் வாஜ்பாயை சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஞாயிற்றுக்கு, நாங்கள் எதுக்கு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நைட்டு மீட் பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவர் இங்கே வராரு. வந்து அது வரைக்கும் திமுக இந்த முப்பத்தொம்போது சீட்டும் வாஜ்பாய்க்கு ஆதரவாக இருந்தது. அதை வந்து மாற்றி நாயுடு வந்து நாயுடு விபி சிங் எல்லாம் ப சிதம்பரம் எல்லாம் சேர்ந்து இதை மாற்றிட்டாங்க. மறுநாள் காலையில் எங்களுக்கு இந்த மாற்றம் தெரியாது. மறுநாள் காலையில் நான் எல்லாம் இப்போ ஃப்ளைட்டில் போகிறோம், கலைஞர் எல்லாம் இருக்காங்க, மாறன் இருக்கார், நம்ம மூப்பனார் இருக்கார். அப்போ மாறன் சொன்னார், சார் ராத்திரி பூரா தூங்கலை, நீங்கள் தமிழ்நாடு ஹவுஸுக்கு வாங்க சார், நான் மீட் பண்ணலாம் அப்படின்னு. தமிழ்நாடு ஹவுஸுக்கு பதினோரு மணிக்கு என்னை அழைத்திருந்தார். நாங்கள் பதினோரு மணிக்கு போனால் பத்தரை மணிக்கு அங்கே மீட்டிங் நடந்துதான். அப்புறம் சொன்னார், யாரோ சொன்னாங்க, யாருமே பிரதமராக வர தயாராக இல்லை. அப்போது லாலு ஜாதவ் சொன்னாராம், கோய் கதா கவுடா கோ கரோ அப்படின்னாரு. கதா கவுடான்னா தெரியுமா உங்களுக்கு? ஒரு கழுத குதிரை எதையாவது ஒன்று தேர்ந்தெடுங்கன்னாராம். தேவேகவுடாவை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தேவேகவுடாவை தள்ள கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுத்து அவரை படாத பாடுபடுத்தி பதினோரு மாசத்துல அவரை கீழே இறக்கி அவரை போய் நான் பார்த்தேன். அவர் என்னை அழைத்தார். இதுக்கெல்லாம் காரணம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா தான். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அவர்களுடைய வெளிநாட்டில் இருக்க பணத்தை நான் பிடித்து விட்டேன் என்பதனால எனக்கு அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க. நாளைக்கு வாங்க, உங்களுக்கு நான் உங்களுக்கு அந்த தஸ்தாவேஜுகளை கொடுக்குறேன்னு சொன்னார். மறுநாள் போனால், my brother இங்கே பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து அதை திருடிட்டாங்க அப்படின்னு. இது மாதிரிலாம் தலைவர்கள் அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாவட்டத்துக்கு உண்டான தலைவர்களாக அவங்க இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையை அவர்கள். அடுத்தது ஒரு தலைவர் இந்தர் குஜரால், பேரே கேள்விப்பட்டதில் இடையில யாரும். அந்த மாதிரி பிரதமர்கள்லாம் இனிமேல் வர முடியாது. இன்றைக்கு பிரதமராக வர வேண்டும் என்றால் உலக அளவில் தகுதி உள்ளவரைத்தான் நம்ம பிரதமராக்க முடியும். இந்த நிலை மாறி இருக்கிறது. இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு காலத்தில் வெளிநாட்டினுடைய கொள்கை உள்நாட்டு அரசியலில் தாக்கம் ஏற்படும் என்பதே நமக்கு தெரியாது. இப்போ அது மாதிரி பெரிய அளவுக்கு இது மாறி இருக்கிறது, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாறுதலை ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ளணும். பத்திரிகைகள் இதை பற்றி பேச வேண்டும், விமர்சகர்கள் இதை பற்றி கூற வேண்டும், அரசியல் கட்சிகளே உலக அளவில் தகுதி உள்ள தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் மோடிக்கு எதிராக கூற வேண்டும். யாருக்கோ பிள்ளைங்கிறதால ஒருத்தரை கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்தால் இந்த நாட்டையே இறக்குவது போல்தான் ஆகுமே தவிர இந்த நாட்டை அதனுடைய தகுதியான இடத்துல வைக்கக்கூடிய ஒரு நிலை அரசியலில் இருக்காது. இது ஒரு பெரிய ஆபத்து. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம நாட்டில் இப்போ யுக்ரைனை பற்றி கேட்டார். யுக்ரைனில் நாம் எடுத்த நிலை அமெரிக்காவை உலுக்கி விட்டது, மேற்கத்திய நாடுகளை உலுக்கி விட்டது. இதற்காக என்ன தயாரிப்பு தெரியுமா? இந்த தயாரிப்பு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல நடக்கலை. ரஷ்யாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்க உறவுகள், ஐரோப்பா ரஷ்யா இல்லாத உயிரோடே இருக்க முடியாது. அங்கே பல்கேரியாவுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார், நான் அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ சொன்னார், ரெண்டு லா இருக்குது, ஒரு லா பாலிட்டிக்ஸு, இன்னொரு லா ஃபிசிக்ஸு. பாலிட்டிக்ஸ்லேயும் நீங்கள் சொல்கிறது சரிதான், நாங்கள் ரஷ்யாவை எதிர்க்கத்தான் வேணும், யுக்ரைனை சப்போர்ட் பண்ணணும். ஃபிசிக்ஸ்னு ஒரு லா இருக்குது, எங்களுக்கு ஆயில் வேணும், நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு. இதெல்லாம் கணித்தது இந்தியா. இன்றைக்கு ரஷ்யாவினுடைய ஆயில் இல்லை என்றால், ரஷ்யாவினுடைய ஆயில் சப்ளை எட்டு சதவிகிதம் தான் உலகத்தில். ஆனால் அந்த எட்டு சதவீதத்தில் ஏழு சதவிகிதம் அது ஐரோப்பாவுக்கு கொடுக்குது. ஐரோப்பாவினுடைய முப்பத்தைந்து சதவிகிதம் ஆயில் சப்ளை. அங்கே போய் அமெரிக்காவில் நம்ம ஜெய்சங்கர் பேசினார் பாருங்க, அது எவ்வளோ பெருமையாக இருந்தது தெரியுமா? இந்த மாதிரி ஒரு ஃபைனான்ஸ் நம்மால் ஒரு நம்ம அரசாங்கம் அதனுடைய ஒரு பிரதிநிதி பிரதமரால் ஆத அவர் அந்த பவரோடு போய் பேசுகிறாருங்கிறதுல அவர் வந்து நீங்கள் ஆயிலெலாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னால், நாங்கள் என்ன ஆயில் வாங்குகிறோம்? நீங்கள் ஒரு நாளில் வாங்குகிற ஒரு நாளில் வாங்குகிற ஆயில் இருக்குது பாருங்கள், ஒரு மாதத்தில் வாங்குகிற ஆயில், ஒரு ஒரு மாலையில் வாங்குகிற ஆயில், ஆஃப்டர்நூனில் வாங்குகிற ஆயிலை நாங்கள் ஒரு மாதத்தில் வாங்குகிறோம். முப்பத்தைந்து பில்லியன் டாலர் நீங்கள் ஆய கொடுத்து நீங்கள் பெட்ரோல் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னார். மனித உரிமையை பற்றி அவங்க பேசுகிற இந்தியாவில் மனித உரிமை, இந்த மனித உரிமையை வச்சு நம்ம மிரட்டுறது இருக்குது பாருங்க.
அப்போ அவர் சொன்னார், எங்களுக்கு அமெரிக்காவிலேயும் அமெரி மனித உரிமை என்ன நடக்குதுன்னு தெரியும், முந்தா நாள் என்ன நடந்ததுன்னு தெரியும்னு சொன்னார். இதெல்லாம் பேசுவதற்கு முதுகெலும்பு, அதை கேட்டு பதில் சொல்ல முடியாத நிலை, அது முக்கியம், வேற வழி இல்லை. சீனாவுக்கு அமெரிக்க பிரதமர் அவராக ஃபோன் பண்ணுறார். அப்புறம் என்ன நினைக்கிறார், நரேந்திர மோடி இப்படி இருந்தாலும் நமக்கு ஃபோன் பண்ணுவாருன்னு. நீங்கள் சீனாவுக்கு ஃபோன் பண்ணும்போது எனக்கு ஏன் ஃபோன் பண்ணக்கூடாது? இவர் ஃபோனே பண்ணல. அவர் ஃபோன் பண்ணுறதை அழகாக ரெக்கார்ட் பண்ணுறார் நரேந்திர மோடி. நீங்கள் எனக்கு ஃபோன் செய்து இந்த விவாதத்தை துவக்கியதுக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுதான் டிப்ளமசி.
எதுக்காக திமுக ஆரம்பிச்சீங்க? திகால இருந்து திமுக ஏன் வந்தது? அது துரைமுருகன் நல்லா சொன்னாரு. திமுக உதயமானது எங்க வேலூர் மாவட்டத்தினாலதான். இங்கதான் மணியம்மை இருந்தாங்க. இந்த மணியம்மையை பார்க்கறதுக்கு ஈவேரா வந்தாரு. மணியம்மை கூட்டிட்டு போயிட்டாரு. நாங்கெல்லாம் அவர் மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை எதிர்த்தோம். அண்ணாதுரை, கருணாநிதி இல்லையா, ஈவி கே சம்பத்து, மதியழகன், நாங்கெல்லாம் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதை எதிர்த்தோம். நாங்க தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சோம் ராபின்சன் பூங்கால இருந்து. நீ கட்சி ஆரம்பிச்சது யார் எதிர்த்து ஆரம்பிச்சிருக்க? திகாவை எதிர்த்து திமுக ஆரம்பிச்சிருக்க. திகால இருந்தா சாமி இல்லைன்னு சொல்லணும். அண்ணாதுரை இந்த சாமி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படா நமக்கு ஓட்டு போடுவான்? அதனால அண்ணாதுரை என்ன பண்ணாருன்னா, இனிமேல் சாமி இல்லைன்னு சொல்லாதீங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்காரு. அதனால அதை ஏத்துக்குவோம்ட்டார் அண்ணாதுரை. திக வேற, திமுக வேற. திக சாமி இல்லைங்கிற கட்சி, திமுக சாமி கும்பிடுற கட்சி. திராவிடர் கழகம் என்பது இந்திய சுதந்திரத்தை துக்க தினம் என்று சொன்னார். ஈவேரா என்னட்டார், இதெல்லாம் துக்க தினம், எவனும் கொண்டாடாதீங்கன்ட்டார். உடனே அப்போ புரட்சி நடிகர், லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் எல்லாம் கருப்பு கொடி ஏத்தினார். அண்ணாதுரை சொன்னார், இது ஈவேரா அவர்கள் துக்க தினம் என்று சொன்னால் நான் இதை இன்ப தினம் என்று சொல்லுகிறேன் அண்ணாதுரை. ஈவேரா அவர்கள் தனி திராவிட நாடு என்று சொன்னார். அண்ணாதுரை சொன்னார், நான் திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறேன் அப்படின்னார். திக வேற, திமுக வேற. திகாலிருந்து திமுகவை அண்ணாதுரை துவக்கிய உடனேயே அவர் சொன்னார், கண்ணீர் துளிகளின் கட்சி. அண்ணாதுரை காஞ்சிபுரத்தில் தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது அண்ணாதுரையுடைய குடும்பத்தை ரொம்ப மோசமா சொல்லி இவங்கெல்லாம் விபச்சாரிக்கு பிறந்தவனுங்க வேற மாதிரி திட்டினாரு. உடனே அண்ணாதுரை என்ன பண்ணாருன்னா, ஒரு விளக்கு எடுத்து கொண்டு போய் என்னை வந்து இப்படி வேசி மகன் திட்டிருக்காரு, ஏன் வந்து எங்களை ஈவேரா வேசி மகன் சொல்றாருன்னா அதனாலதான் நாங்க சொல்றோம் அவரை தந்தை பெரியாருன்னு சொல்றோம்னாரு. ஏன்னா இவனுக்கெல்லாம் அப்ப அவன் தான் ட்ரோன்ல கொண்டு வந்து ஈவேராவை போடுறான். ஏன்டா ஈவேராவாடா திமுக ஆரம்பிச்சான்? இந்த மானமுள்ள ரோசமுள்ள திமுக காரன் அண்ணாவை நேசிக்கிற, கருணாநிதியை நேசிக்கிற, மு க ஸ்டாலினை நேசிக்கிற திமுக காரன் எப்படா ஈவேராவை ஒத்துக்கிறீங்க நீங்க? அவன் வந்து உங்க மண்டையில உட்கார்ந்துகிட்டான், அவ்வளவுதான். எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் அந்த கட்சியில போய் ஒட்டிக்குவான். காமராஜரை எதுக்காக வந்து ஈவேரா ஆதரிச்சாரு? அண்ணாதுரையை தோக்கடிக்கணும், அதுக்கு தான் ஆதரிச்சாரு காமராஜரை. அண்ணாதுரை தமிழனே இல்ல, பச்சை தமிழர் காமராஜர்னாரு. ஏன்னா காமராஜர் ஆட்சி இருந்தது. அண்ணாதுரை ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் ஈவேரா அண்ணாதுரையை திட்டிக்கிட்டே தான் இருந்தாரு. அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நேரா போய் பார்த்து அதுக்கப்புறம் அண்ணாதுரையை புகழ்ந்து அப்ப கூட பேசல. ரூபாய்க்கு மூணு படி அரிசின்னு நீ சொல்றியே, இந்த கழகத்துக்காரன் சொல்றானே ரூபாய்க்கு மூணு படி அரிசின்னு, எப்படி போட முடியும் எவனாவது கேட்டீங்களா? அவன் இலவசமா கொடுக்குறாங்கிறதுக்காக எல்லாம் ஓட்டு போட முடியுமா? இந்த வாய்ச்சொல் வீரர்களை நம்பி நீங்க ஓட்டு போடலாமா? ஈவேரா எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அண்ணாதுரைக்கு ஓட்டு போடாதீங்கன்னாரு, கருணாநிதிக்கு ஓட்டு போடாதீங்கன்னாரு. இவனுங்கெல்லாம் வந்து சேலத்துல ஈவேரா அப்புறம் அண்ணா ஒருத்தனுக்கு ஒருத்தன் பார்த்துக்க மாட்டான், பேசிக்க மாட்டான், கண்டபடி கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருந்தான் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அண்ணாவுக்கு அப்புறம் கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் யாருன்னு பிரச்சனை வந்தது. கொஞ்ச நாள் வைகோவை அப்படி போட்டாங்க, இல்ல இல்ல ஸ்டாலின், அப்புறம் ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி. இந்த சேலம் மாநாட்டில் இன்பநிதியை கூட்டிட்டு வரணும். வெக்கமா இல்ல? கேட்டா சுயமரியாதைக்காரன், கேட்டா வாரிசு அரசியல் அல்ல, மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த மாநாட்டில் எதுக்காக ட்ரோன்ல ஈவேரா படத்தை போடுற? எதுக்காக வந்து என்ன திமுக வந்து என்ன தீக்காவா மாறிடுச்சா? திமுக இருக்கக்கூடிய ஆளுகளை சிந்திக்க வேண்டாமா? இதை யோசிக்க வேண்டாமா? ஒரு குடும்பம் ஊழல் செய்கிறது, அந்த குடும்பத்தை ஊடக பலத்தின் மூலமாக திராவிடர் கழகமும் கிறிஸ்தவ மிஷினரிகளும் காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. இவங்க அவங்கள இன்னைக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக ஈவேரா அந்த தீக்கால எத்தனை ஓட்டு இருக்கு நீ சொல்லு, எத்தனை ஓட்டு இருக்கு? இந்த தருமபுரி செந்தில் மாதிரி ஆளுகள்லாம் அரசியல் சாசனம் அம்பேத்கர் கொண்டு வருகிறார், அந்த அரசியல் சாசனத்தை எரிச்சது ஈவேரா.
இவனுங்கெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிறான். நான் பார்க்கிறேன், இந்த விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்தினா அவன் அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிறான், கூட ஈவேரா படத்தை போட்டுக்கிறான். இந்த ரெண்டு பேர்த்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கைக்கு என்னடா சம்பந்தம் சொல்லு? எந்த காலத்திலேயாவது அம்பேத்கர் ஈவேரா ஒத்துக்கிட்டு இருக்காரா, அல்லது ஈவேரா அம்பேத்கரை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரா? மக்களை ஏமாற்றுகிறார்கள்.